அட கடவுளே, இப்படி ரெண்டு தடவை சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் போராடி கூட ஆப்கானிஸ்தானால ஜெயிக்க முடியாம போயிடுச்சு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் நடந்த மேட்ச் ஆகி போச்சுங்க. இன்னைக்கு மேட்ச்ல சவுத் ஆப்பிரிக்கா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி நூத்தி எண்பத்தி ஏழு ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை ஆல்மோஸ்ட் ஆப்கானிஸ்தான் சேஸ் பண்ற நிலைமைக்கு வந்துட்டாங்க. அதுலயும் வந்து குர்பாஸ் ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து எண்பது ரன்னுக்கு மேல எடுத்து அசத்துனாரு. கடைசியில் ஆப்கானிஸ்தானுக்கு என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா, மூணு பால்ல ரெண்டு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் இருந்துச்சுங்க. ஆனா ஒரே ஒரு விக்கெட் தான் பேலன்ஸ் இருந்துச்சு. சரி எப்படியும் வந்து எடுத்துருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அப்பதான் வந்து ஃபரூக்கி ரன் அவுட் ஆயிட்டாரு. இதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து டை ஆயிடுச்சு. சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போச்சு. சூப்பர் ஓவர்ல ஆப்கானிஸ்தான் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி பதினேழு ரன் வந்து எடுத்தாங்க. அப்புறம் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா, கடைசி பால்ல சிக்ஸ் எடுத்தா சூப்பர் ஓவரும் டை அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. கரெக்டா சவுத் ஆப்பிரிக்கா கடைசி பால்ல சிக்ஸ் அடிச்சிட்டாங்க. திரும்ப இந்த மேட்ச் வந்து ரெண்டாவது சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போச்சுங்க. ரெண்டாவது சூப்பர் ஓவர்ல சவுத் ஆப்பிரிக்கா விடுவாங்களா? இருபத்தி மூணு ரன் எடுத்து பட்டை கிளப்பிட்டாங்க. அதே மாதிரி ஆப்கானிஸ்தானுக்கு என்ன சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா, கடைசி பால்ல சிக்ஸ் அடிச்சா இந்த மேட்ச் வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஆனா ஆப்கானிஸ்தானால எடுக்க முடியலங்க. இதனால இந்த மேட்சை சவுத் ஆப்பிரிக்கா வந்து வின் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலே ஆப்கானிஸ்தான் பாவங்க. ஏன்னா ரெண்டு சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் கூட அவங்களால மேட்சை ஜெயிக்க முடியாம போயிடுச்சு. இந்த மேட்ச் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்க சூப்பர் எயிட்டுக்கு போற வாய்ப்பு பிரகாசமா வந்துருந்துருக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானுக்கு இந்த மேட்ச் தோத்தனால கொஞ்சம் கஷ்டமா வந்து ஆயிருக்கும். அதுலயும் வந்து பாருங்க, எப்ப பார்த்தாலும் சோக்கர் ஆகுற சவுத் ஆப்பிரிக்கா கிட்ட ஆப்கானிஸ்தான் வந்து தோத்துருக்காங்க. உண்மையிலே ஆப்கானிஸ்தானுக்கு என்னதான் பிரச்சனைன்னு தெரியலங்க. நல்லா வராங்க, ஜெயிக்கிற மாதிரி வராங்க, ஏதாவது ஒரு பிரச்சனையில வந்து அவங்க தோத்துடுறாங்க. நீ அடுத்தடுத்த மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்களான்னு பார்க்கலாம். இதுலயும் குர்பாஸ் இன்னைக்கு வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்தாருங்க. ஹேட்ரிக் சிக்ஸ் எல்லாம் அடிச்சு அசத்துனாரு. இந்த மேட்ச்ல தோத்தவொடனே அவர்னால தாங்கிக்கவே முடியல. அதனால மனுஷன் வந்து அழுதுட்டாரு. அதை வந்து பார்க்கும்போது அஸ் அ Cricket ஃபேனா நமக்கே வந்து சங்கடம் ஆயிடுச்சு. அதனால இனிமேல் வரப்போற மேட்ச்ல ஆப்கானிஸ்தான் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.